Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான valaipoo kola urundai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வாழைப்பூவை வாரத்தில் ஒரு தடவை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கூட்டு, பொரியல், குழம்பு ஏதாவது ஒரு வகையில் நம்ம சாப்பாட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ kola urundai செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பூவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நம்ம வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம வேக வச்சுட்டு அரைக்க போகிறதுனால நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் பார்த்து அளவாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப வச்சுட்டு வடிகட்ட வேண்டாம். இந்த அளவுக்கு அளவாக வச்சு வேக வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இப்போ மிக்சிங்க்காக ஒரு கப்பில் பொரிகல்ல எடுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு ஜாரில் தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி, பட்டை, கிராம்பு, வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, இது கூட நம்ம ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்கங்க, நான் இதில் காமிக்கலை. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் நம்ம பொரிகடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பதம் பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொரிகடலை மாவு தேவைன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். இப்போ இந்த எல்லா உருண்டைகளையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா காய வச்சுருங்க. அப்புறமா நம்ம இந்த உருண்டைகளை போடும்போது சிம்மில் வச்சுக்கலாம். பொறுமையாக போட்டு எடுத்துக்கணும். போட்டோடனே நம்ம கரண்டியை விட்டு திருப்பிட வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே இருந்து வேகட்டும். ஒரு பக்கம் வெந்த உடனே அப்படியே லேசாக திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஒரு 5 நிமிஷமாவது சிம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே வெந்து வரும். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான valaipoo kola urundai ready ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Made with Love சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.